அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகில் மனிதராக பிறந்த எவரும் தன்னுடைய ஆன்மாவை மேன்மைப்படுத்திக் கொள்ள யோக சாதன பயிற்சிகளிலே ஈடுபட வேண்டியது பராபரத்தால் நிர்ணயிக்கப்பட்ட அவசியமான தத்துவமாகும். இந்த யோக சாதன பயிற்சிகளை முதன் முதலாக பயின்று தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் ஏழு லட்சம் கிரந்தங்களாக எம்பெருமான் ஈசன் தொகுத்தார். தான் தொகுத்த இந்த கிரந்தங்களை எல்லாம் அன்னை பராசக்திக்கு கற்றுக் கொடுத்தார். அன்னை பராசக்தி தான் அறிந்த ஞான கருத்துக்களை நந்தியன் பெருமானுக்கு கற்பித்தார். நந்தியன் பெருமான் மூலமாக திருமூலநாயனாரும், அவருக்கு அடுத்தபடியாக காலாங்கி சித்தரும், அவரிடமிருந்து போகமாமுனிவரும், இப்படி எண்ணற்ற சித்தர்கள் இந்த யோகக்கலையை கற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஆதி தொடக்கம் எது என்று கேட்டால் எம்பெருமான் ஈசனால் அருளி செய்யப்பட்ட அந்த மூல நூலே. பொதுவாக நமக்கு ஒரு விடயம் தெரிய வேண்டும் என்றால் விடயம் தெரிந்தவருக்கு தெரிந்தவருக்கு தெரிந்தவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதை காட்டிலும் நேரடியாக சம்பந்தப்பட்டவரிடமே சென்று கேட்டு விடுவது சாலச் சிறந்தது. இந்த வகையிலேதான் திருமூலர் பெருமானுடைய முன்னவராக இருந்த நந்தியம்பெருமான் தானே நேரடியாக சொன்ன ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை நாம் வாசிக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய சின்னஞ்சிறிய ஐயப்பாடுகளும் விலகி போகும் என்கிற காரணத்தால் நந்தியம்பெருமானே நேரடியாக தன்னுடைய கருத்துக்களை நூலாக வகுத்து கொடுத்திருக்கிறார். அந்த நூலை இன்று முதல் நாம் பார்க்க இருக்கிறோம். பாரப்பா கணபதியின் கந்தன் பாதம் பதிவாக என்னாலும் தலைமேல் வைத்து ஆரப்பா சூஸ்திர சாஸ்திரமும் சொன்னேன் அணுத்தொடுத்து மேருவரை அறைவேன் கேளு நேரப்பா என்னை போல் ஆறும் சொல்லார் நிஜத்தில் இந்நூலை கண்ணில் காட்டார் ஆரப்பா அவனியிலே கொடுக்கப் போறார் ஆச்சரியம் இந்நூலை தெளிந்து பாரே.
நந்தியம்பெருமான் தன்னுடைய இந்த நூலை தெளிந்து பார்க்கும்படியாக அறிவுறுத்துகிறார். அது என்ன தெளிந்து பார்ப்பது? மேலோட்டமாக வாசித்தபடியாக பயணிப்பது வேறு. ஆழ்ந்து அதை ஆராய்ந்து சிந்தித்து நமது அறிவை கொண்டு அதில் உள்ள நற்கருத்துக்களை எடுத்துக்கொள்வது என்பது தெளிந்து அறிதல் என்று கொள்ளப்படும். நான் இங்கே சொல்லியிருக்கிறேன் என்பதற்காக எல்லோருக்கும் மூத்தவராயிற்றே நந்தியம்பெருமான் என்று என்னுடைய வார்த்தைகளை அப்படியே எடுத்துக்கொண்டு விடாதே. உன் அறிவை கொண்டு நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஆராய்ந்து பார், பயின்று பார். அதன் பிறகு இதன் உண்மையை நீ புரிந்து கொள்வாய் என்று குறிப்பிடுகிறார். பொதுவாக தெளிந்த ஞானிகள் நேரடியாக தங்கள் கருத்துக்களை எவரிடத்தும் திணிப்பதில்லை. முயன்று பார், கற்றுப்பார், உனக்கு விருப்பம் இருந்தால் எடுத்துக்கொள் என்றுதான் சொல்வது வழக்கம். அதே போலவே இங்கே நந்தியம்பெருமானும் குறிப்பிடுகிறார். எம்பெருமான் ஈசனுடைய புத்திரர்கள் என்று கருதப்பட்ட கணபதியையும் சுப்பிரமணியரையும் வணங்கி தன்னுடைய நூலுக்கு துணை இருக்கும்படியாக வேண்டுகிறார். இது காப்புச் செய்யுள். சூஸ்திரம் சாஸ்திரம் ஆகியவற்றை சொல்லி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சாஸ்திரம் என்பது தெரியும், அது என்ன சூஸ்திரம்? ஒரு நூல், அதை கற்கிறோம், அதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் சாத்திரங்கள் என்றாகும். அந்த நூலை எவ்வாறு புரிந்து கொள்வது என்பதற்கு அடிப்படையான விதிமுறைகளை சொல்வது சூத்திரம் என்றாகும். வாசியை பற்றி சொல்லக்கூடிய நூல் சாத்திரம், வாசி சாஸ்திரம். அதை எப்படி விளங்கிக் கொள்வது, எப்படி பயன்படுத்துவது, எப்படி பயன்படுத்தி பயன் பெறுவது என்பதை சொல்லுவது சூத்திரம். சாத்திரமும் சூத்திரமும் நான் சொல்லியிருக்கிறேன் என்று நந்தியம்பெருமான் குறிப்பிடுகிறார். என்னை போல யாருமே சொல்லவில்லை என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த தூய ஞான நுணுக்கங்கள் சொல்லக்கூடிய நூல்களை எவராவது கையில் வைத்திருந்தாலும் மற்றவருக்கு இதை காட்ட மாட்டார்கள், ரகசியமாக காப்பாற்றி வைத்துக் கொள்வார்கள் என்றும் குறிப்பிடுகிறார். இந்த உலகத்திலே நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த நூலுக்கு இணையாக எதுவுமே இல்லை என்றும் குறிப்பிடுகிறார். பொதுவாக சித்தர் பெருமக்களை பொறுத்தவரையிலும் தாங்கள் சொல்லக்கூடிய நூலிலே கேட்பவர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட வார்த்தை பதங்களை பயன்படுத்துவது வாடிக்கையான ஒன்று. எனவே இது பற்றி நாம் பெரிதாக ஆராய வேண்டிய அவசியமில்லை. தெளிந்து பார் சீஷவர்க்கம் அறிந்து சேரு, தரமான கள்ளுண்டு கவட்டு மாண்பர், ஒளிந்து பார்த்தவன் மனதை நூறு தரம் சோதி, உள்ளன்பும் அவன் நினைப்பும் உறுதி பாரு, கழிந்து பார் கள்ளுடனே கஞ்சா கொண்டால் கண்கிதே விழியாமல் கழிவாய்த்தல்லு, குளிந்து பார் குறுநிலையும் அறிவு கண்டால் குணமுடையோன் என்று சொல்லி குறுகுவித்தே.
நீ உன்னுடைய யோக சாதன பயிற்சியை கற்றுக் கொடுக்கக்கூடிய குரு யார் என்பதை தெளிவாக விசாரித்து அறிந்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ஒரு முறை இருமுறை அல்ல, நூறு முறை உனக்கு குருவாக வரக்கூடியவனை நீ சோதித்துப் பார் என்று குறிப்பிடுகிறார். எதற்காக இத்தனை முறை பரிசோதிக்க சொல்லுகிறார் என்றால், ஒரு முறை பார்த்தவுடனே ஒருவருடைய குணத்தை பற்றி அறிந்து கொண்டு விட முடியாது. நந்தியம்பெருமானுடைய இந்த நூல் சுவடியாக எழுந்த காலம் எப்போது என்று நமக்கு தெரியாது. ஆனால் அந்த காலத்திலேயும் கள் கஞ்சா மதுமயக்கம் கொண்டிருந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று கொள்ள வேண்டியிருக்கிறது. அன்றைக்கே நூறு முறை பரிசோதித்து குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு எத்தனை முறை பரிசோதிக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். யோக சாதனத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய குரு முதலிலே தான் உத்தமனாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. தான் திருடனாக இருந்து மற்றவனை கள்வன் கள்வன் என்று கூக்குரலிடக்கூடியவர்களை நம்பக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். பொதுவாக கிராம பகுதிகளிலே ஒரு வழக்கு சொல் உண்டு. அழ அழச் சொல்கிறவர் வாழச் சொல்வார், சிரிக்கச் சிரிக்கச் சொல்கிறவர் சீரழியச் சொல்வார் என்று சொல்லுவார்கள். ஒரு குரு தன் சீடனை வருத்தியும் கண்டித்தும் தண்டித்தும் அவனை நேர்வழிப்படுத்துவதற்காக பற்பல விதமாக முயல்கிறார். இந்த குரு மிகவும் கண்டிப்பாக இருக்கிறார், இவர் வேண்டாம், நாம் கொடுக்கும் காசு பணத்தை காணிக்கையை வாங்கி கொண்டு நமக்கு எளிதாக பயிற்சிகளை காட்டிக் கொடுக்கக்கூடியவர் போதும் என்கிற முடிவுக்கு இன்றைய சமுதாய மக்கள் வந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இது தகாது என்பதை நந்தியம்பெருமானின் இத்திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஒருவன் தவறானவன் என்று நீ விசாரித்து பார்க்கும்போது தெரிந்துவிட்டால் அவன் கண்ணிலே விழித்தாலும் ஆகாது, அவனை விட்டு கடந்து சென்று விடு என்று குறிப்பிடுகிறார். நல்லவனாக, குணமுடையவனாக, கண்டிப்பானவனாக இருந்தாலும் நேர்வழி நடந்து யோகக்கலையை காட்டிக் கொடுக்கக்கூடியவனை ஒரு பெரிய கும்பிடு போட்டு அவனை சரணாகதி செய்து அவனுடனே இருந்து கொண்டு விடு என்று குறிப்பிடுகிறார். பதஞ்சலி யோக சூத்திரத்திலே முதல் சூத்திரமாக அத யோகானுசாசனம் என்று குறிப்பிடுகிறார். இப்பொழுது யோகத்தின் ஒழுங்குமுறை, அனுசாசனம் என்றால் உபவிதிகள், சட்டம். யோகசாதனம் பழகக்கூடியவனுக்கான சட்ட விதிமுறைகளை அனுசரித்திருந்தால் மாத்திரம் என்னுடைய நூலை நீ தொடர்ந்து வாசிக்கலாம் என்று பதஞ்சலி முனிவர் எடுத்த எடுப்பிலேயே சொல்கிறார். ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் sidhavithya உபதேசம் பெறுவதற்கு சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் என்று தான் கொடுத்திருக்கக்கூடிய நூலை முழுவதுமாக வாசித்து அறிந்திருக்க வேண்டும். வாசித்ததோடு மாத்திரமல்லாது நடவடிக்கை கிரமங்களை முழுவதுமாக கடைபிடிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு மாத்திரமே இந்த sidhavithya என்கிற வாசிக்கலையை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கண்டிப்பாக சொல்லியிருக்கிறார்கள்.
எங்களை போன்ற விடாப்பிடியாக சுவாமியின் கொள்கைகளை கடைபிடிக்கக்கூடியவர்கள் இன்றளவும் நேர்வழி நடந்து சரியான பாதையிலே நல்லவர்களுக்கு மாத்திரம் சித்த வித்தையை காட்டிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய நிலை இப்படி இல்லை. பணம் பெற்றுக்கொண்டு வந்தவருக்கெல்லாம் வித்தையை காட்டிக் கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நந்தியம்பெருமான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கொண்டு அவர்கள் எப்பேற்கொற்றவர்கள் என்பதை புரிந்து கொள்ள முயலுங்கள். பொதுவாக யோகக்கலை கற்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு சத்குருமார்களாக வந்திருந்தவர்கள் உடல் இல்லாமல், அதாவது சூட்சும தேகியாக இருந்து அவர்களை வழிநடத்துவார்கள். சில வேளைகளிலே ஐந்து பூதங்களால் தொகுக்கப்பட்ட இந்த பருவுடலை போன்றே உடல் கொண்டு வந்திருந்து நம்மை ஆட்கொள்வதும் உண்டு. திருநெல்வேலியைச் சேர்ந்த தங்கச்செல்வம் என்கிற தம்பி, அவர் மாத்திரமல்லாது அவருடைய உறவினர்களும் ஞானபிதாவை தரிசித்ததை பற்றி அவருடைய குரலிலேயே சொல்லியிருந்தார். இதை பற்றி நாம் ஏற்கனவே ஒரு பதிவிலே சொல்லியிருக்கிறோம். எனவே நல்ல குருமார்களை நீங்கள் நம்பிவிட்டால் அவர்கள் நிச்சயமாக உங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருப்பார்கள் என்பதுதான் இதன் கருத்தாகிறது. உங்களுக்கு கடுமையான நிபந்தனைகளை கொடுக்கக்கூடிய குருமார்களை பிடிக்கவில்லை, எளிமையாக சொல்பவர்கள் தான் வேண்டும் என்று கருதினால் அவர் குரு அல்ல, அவர் கண்ணிலே விழித்தாலும் ஆகாது என்று இங்கே நந்தியம்பெருமான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சற்று சிந்தித்து பாருங்கள். வித்தான அகாரம் அதை முன்னே சொல்லு, விதமான மகாரத்தை பின்னே காட்டு, சித்தான வகாரம் அதை திறக்கவென்றால் திடம் பார்த்து உபதேச பொருளை ஈவாய், முத்தான முத்தென்றால் மௌனம் சொல்லு, முனையில் உள்ள எழுத்தைந்தும் நிறுத்தி காட்டு, பித்தான பித்தென்றால் அகலத்தள்ளி பிசகாமல் உன்மனத்தை உள்ளே வையே. முதலில் ஒரு சீடன் குருவை எவ்வாறு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். இப்போது குருவாக இருப்பவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி யோகக்கலை உபதேசிக்க வேண்டும் என்பதை பற்றியும் நந்தியம்பெருமான் சொல்லுகிறார். அவர் சொல்லுவதை அவருடைய வார்த்தையிலேயே இப்போது கேளுங்கள். வித்தான அகாரமதை முன்னே சொல்லு, விதமான மகாரத்தை பின்னே காட்டு, சித்தான வகாரமதை திறக்க என்றால் இடம் பார்த்து உபதேச பொருளை ஈவாய், முத்தான முத்தென்றால் மௌனம் சொல்லு, முனையில் உள்ள எழுத்தைந்தும் நிறுத்தி காட்டு, பித்தான பித்தென்றால் அகலத்தண்ணி பிசகாமல் உன் மனத்தை உள்ளே வையே. யோகக்கலையை கற்பவர்களுக்கு அடிப்படையாக அகாரத்தை பற்றி முதலாவதாக சொல்லிக் கொடுத்து விடு என்று குறிப்பிடுகிறார். அகாரம் என்பது சந்திரகலை. அகாரத்தை முதலாவதாக சொல்லிவிடு, அதன் பிறகு மகாரத்தை பற்றியும் காட்டிக்கொடு. மகாரம் என்பது சுழுமுனையை குறிக்கிறது. சந்திரகலையையும் சுழுமுனையையும் முதலாவதாக சுட்டிக்காட்டச் சொல்லுகிறார். இங்கே சூரியகலையை பற்றி சொல்லவில்லை.
வகாரம் அதை திறக்க என்றால் திடம் பார்த்து உபதேச பொருள் சொல் என்று குறிப்பிடுகிறார். வகாரம் என்பது காற்று. இது நமசிவய என்கிற ஐந்து எழுத்தை குறிக்கக்கூடிய விளக்கமாகிறது. ந என்பது நிலம், ம என்பது நீர், சி என்பது நெருப்பு, வ என்பது காற்று, ய என்பது ஆகாயம். ஐந்து பூதங்களை குறிக்கக்கூடிய ஐந்து எழுத்துக்கள் அது நமசிவய என்பது. இதிலே தொடக்கமாக அகாரத்தையும் மகாரத்தையும் காட்டும்படி சொல்லுகிறார். ஆ, உ, இம் இந்த மூன்றும் சேர்ந்தது பிரணவம் அல்லது ஓங்காரம் என்றாகும். அதாவது சந்திரகலை, சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் சுழுமுனை மத்தியத்திலே இணையக்கூடிய நேரத்திலே ஏற்படக்கூடிய ஒரு ரீங்கார நாதம். அந்த நாதம்தான் ஓங்காரம். அதுவே பிரணவம். அதுவே சிருஷ்டிக்கு ஆதியாக இருக்கிறது. காரணம், ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு கீழே இறங்கி வந்து சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்கிற மூன்றாக பிரிந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக விரிந்து எழுபத்து ஈராயிரம் நாடிகளிலே சலிக்கிறது. எனவே யோகக்கலையை கற்க வருபவர்களுக்கு இந்த நுணுக்கங்களை, இந்த விளக்கங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது அவசியமாகிறது. வந்திருக்கக்கூடிய சீடன் உறுதியானவன் தானா? அவன் நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய யோகக்கலையை உறுதியாக கற்பானா? அதிலே வரக்கூடிய இடர்பாடுகள், துன்பங்களை எல்லாம் மனத்திலே கொண்டு பயிற்சியை நிறுத்தி விடுவானா என்பதையெல்லாம் சோதித்து பார்த்து அந்த சீடனுக்கு போதிய பக்குவம் இருக்கிறதா, அவன் மன உறுதி கொண்டவன் தானா என்பதை சோதித்து பார்த்து அதன் பிறகு அவனுக்கு உபதேசத்தை கொடு என்று குறிப்பிடுகிறார். திடம் பார்த்து உபதேச பொருளை ஈவாய் என்று சொல்லுகிறார். முத்தான ஒரு தத்துவத்தை சொல்லிக் கொடு. அது என்ன? மௌனம்தான். அது புறத்திலே அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி ஆடாமல் அசையாமல் உருவ மத்தியம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மத்தியத்திலே நிறுத்தக்கூடிய அளவிற்கு வந்திருக்கும் சீடனுக்கு மனப்பக்குவம் இருக்கிறதா என்பதை சோதித்துப் பார் என்றும் குறிப்பிடுகிறார். ஐந்தெழுத்தை பற்றியும் சொல்லிக் கொடு. நமசிவய என்பதற்கான விளக்கத்தை சொல்லிக் கொடு. பித்தென்றால் அகலத்தள்ளு. வந்திருப்பவன் பைத்தியக்காரனாக உடனே எல்லாம் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரம் காட்டினால் அவனை தவிர்த்து விடு. உன் மனத்தை அவனுடைய செயல்பாடுகளிலே நிறுத்தி அவனை தொடர்ச்சியாக கண்காணிக்கக்கூடிய காரியத்தை செய்து கொண்டே இரு. அவனை அவன் போக்கில் விட்டுவிடாதே என்றெல்லாம் வித்தை உபதேசத்தை காட்டிக் கொடுக்கக்கூடிய குருவுக்கும் நந்தியம்பெருமான் உபதேசம் சொல்கிறார். அப்படி என்றால் யோகக்கலை என்று வரும்போது கற்றுக்கொள்பவர், கற்றுக் கொடுப்பவர் ஆகிய இருவருமே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நந்தியம்பெருமான் இங்கே தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அருமை சகோதர சகோதரிகளே, ஞானிகள் மகான்களுடைய நூல்களை கற்க கற்க நம்முடைய புத்தி விசாலமாகிறது.
மனம் ஒடுங்குகிறது, அறிவு பிரகாசிக்கிறது. எனவே ஞானிகள் மகான்களுடைய நூல்களை அன்றாடம் வாசிக்க வேண்டியது நம் கடமையாகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.